Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம்னா, இது ஒரு ரகமான கத்திரிக்காங்க. நல்லா ஒரு அரை அடி அளவுக்கு பச்சை நீட்டை கத்திரிக்காங்க. இதில் எந்த செடியிலையோ இல்லை இலைகள் பகுதியிலையோ இல்லை தண்டு பகுதியிலையோ முள் இல்லை, முள்ளெல்லாம் எதுவுமே இல்லைங்க. நல்லா சூப்பராக இருக்குது. வாட்டு சாட்டமாக நல்லா இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. நல்லா அரை அடிக்கு மேலே சூப்பராக வளருதுங்க. ப்ளைனாக ஒரே க்ரீன் தாங்க. இதுக்கு பேர் என்ன ப்ராப்பருன்னு தெரிலிங்க. இதில் ஒரு காய் தான் ஒன்று வந்திருக்கு, அதோட குட்டி ஒன்று வந்திருக்குங்க. நான் இதை விதைக்கி விட்டுருக்கேன். பார்க்கலாம் இது என்ன ரகம்னு தெரிஞ்சுதுன்னா, விதைகளும் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க இந்த ஆடிப்பட்டத்துக்கு. அதனால் ஒவ்வொரு ரகமும் ப்ராப்பரான பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், வாட்ஸ்அப் லிங்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விதைகள் இலவசமாகவே வாங்கிக்கொள்ளலாம்.